குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எப்பொழுதும் உங்கள் மதிப்பு கடலை போல் அல்ல, எண்ணெய் போல இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடலாலும் உங்களை மூழ்கடிக்க முடியாது. நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிட பதிவு சிம்ம ராசி உள்ளவர்களுக்கான மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. சிம்ம ராசிக்காரர்களே, நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நவம்பர் மாதத்தை பற்றி முழுமையாக நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இந்த மாதம் குரு பகவான் உச்ச நிலையில் இருப்பார். இது உங்களுக்கு என்ன பலன் தரும், என்ன விளைவை தரும்? சனி கிரகம் வக்ரம் நீங்கி நேராக சஞ்சாரம் செய்ய போகிறார். மற்ற கிரகங்களின் நிலை என்ன? சூரியன் நவம்பர் பதினாறாம் தேதி நீச ராசியிலிருந்து வெளியேறி நண்பரின் ராசியில் பிரவேசிக்கப் போகிறார். இப்பொழுது நவகிரகங்களின் இந்த நிலை சிம்ம ராசிக்கு நவம்பரில் எப்படி இருக்கும்? உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கலாம்? உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? இந்த வீடியோவின் முடிவிலே என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். வாருங்கள், நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்வோம். சிம்மராசிக்காரர்களே, நீங்கள் இந்த கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் மூன்றாவது வீட்டில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறார்கள். நான்காவது வீட்டில் புதன் செவ்வாய் இருக்கிறார்கள். ஏழாவது வீட்டில் ராகு இருக்கிறார். எட்டாவது வீட்டில் சனி கிரகம் அமர்ந்திருக்கிறார். உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி அஷ்டம சனியாக எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இப்போது உங்களுக்கு சனி வக்ரம் நீங்கி நேர் சஞ்சாரம் நடக்கிறது. இதுதான் நவம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். நண்பர்களே, உங்கள் காதல் உறவு பற்றி பார்ப்போம். நிறைய பேருக்கு காதல் உறவு பற்றிய கேள்விகள் இருக்கும். காதல் உறவு, குழந்தைகள் மற்றும் படிப்புக்கான வீடும் ஐந்தாவது வீடுதான். சனி ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார் என்று நான் சொன்னேன். நீங்கள் யாருடன் காதல் உறவில் இருக்கிறீர்களோ அவர்கள் பிடிவாதமாக இருக்கலாம். சிறிய விஷயங்களுக்காக பிடிவாதம் செய்வது, கோபப்படுவது அல்லது இதயத்தில் பெரியதாக எடுத்துக்கொள்வது. விஷயம் சிறியதாக இருந்தாலும் அதை அவர்கள் பெரிதாக்கி விடுவார்கள். ஆனால் குரு பகவான் இங்கு உச்ச நிலையில் இருக்கிறார். அதனால் உங்கள் துணை எவ்வளவுதான் பிடிவாதமாக இருந்தாலும் அல்லது நீங்கள் பிடிவாதமாக இருந்தாலும் உறவு மற்றும் அதன் உணர்வுகள் பாதிக்கப்படாது. உறவில் உள்ள அந்த சக்தி குறையாது. ஏனெனில் குரு உச்ச நிலையில் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் இருவரும் சேர்ந்து வெளியில் செல்ல அல்லது ஒரு தூரமான இடத்திற்கு செல்ல திட்டமிட்டால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தெரிகிறது. உங்கள் உறவு நன்றாக இருக்கும். ஆனால் சனி ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். அதாவது இரண்டொரு நாட்கள் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க முடியாது. ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடந்து சண்டை வரலாம். அதனால நீங்கள் சிறிது கட்டுப்படுத்தினால் போதும். முதலில் உங்கள் ஆரோக்கியம் பற்றி தெரிந்து கொள்வோம். உங்கள் உடல்நலம் எப்படி இருக்கும்? முதல் வீடுதான் நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கும். முதல் வீட்டின் அதிபதி சூரியன். சூரியன் இங்கு மூன்றாவது வீட்டில் நீசமாக பலம் குறைந்த நிலையில் இருக்கிறார். ஆனால் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைதான். நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன் சூரியன் பலம் குன்றி இருப்பதால் நீங்கள் பயணம் செய்யும் போது சோர்வடைவது அல்லது திடீரென ஒரு தொற்று நோய் ஏற்படுவது போன்றவை இருக்கலாம். ராசி அதிபதியே நீசமாக இருக்கும்போது நமது நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறையும். அதனால் தொற்று, ஒவ்வாமை மற்றும் வானிலை மாற்றம் காரணமாக நோய் வருவது போன்றவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு சூரியன் நான்காவது வீட்டிற்கு மாறும்போது அது தானாகவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி, ஆரோக்கியம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாகிவிடும். உங்கள் படிப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடுதான் படிப்பை குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டின் அதிபதி குரு பகவான். ஐந்தாவது வீட்டின் அதிபதி குரு பன்னிரண்டாவது வீட்டில் இருக்கிறார். சனி பத்தாவது பார்வையால் ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். இங்கு எனக்கு என்ன தெரிகிறது என்றால், நீங்கள் படிப்புக்காக சில முயற்சிகளை செய்வீர்கள். நீங்கள் எங்காவது சென்று சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள் அல்லது எங்காவது சேர்ந்து பயிற்சி எடுப்பீர்கள். ஐந்தாவது வீட்டின் அதிபதியின் தொடர்பு பன்னிரண்டாவது வீடான நீர் தத்துவ ராசியுடன் இருக்கிறது. எனவே நீங்கள் சில படிப்புகளை சேரலாம் அல்லது சில படிவங்களை நிரப்பலாம். குறிப்பாக வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க விரும்புவோருக்கு அல்லது சொந்த ஊரை விட்டு தூரத்தில் சென்று படிக்க திட்டமிடுபவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் நல்லது. சனி ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் சிறிது குழப்பமும் தாமதமும் இருக்கும். ஆனால் படிப்பு உங்கள் பக்கம் சாதகமாக வந்து சேரும். சிறிய அளவில் ஒருமுகப்படுத்துவதில் பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அதை பிறகு சரி செய்து கொள்வீர்கள். நண்பர்களே, உங்கள் திருமண வாழ்க்கை நவம்பரில் எப்படி இருக்கும்? ஏழாவது வீடு திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. ஏழாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். செவ்வாயும் ஏழாவது வீட்டை பார்க்கிறார். ஏழாவது வீட்டின் அதிபதி சனி எட்டாவது வீட்டில் இருக்கிறார். திருமண வாழ்க்கையில் சற்று கவனம் தேவை. ஏழாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சனி எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இது திருமண வாழ்க்கைக்கு சற்று எதிர்மறையான நிலையே. ராகு ஒரு நிழல் கிரகம். இல்லாத ஒரு விஷயத்தை பற்றியும் பேசுவது, இல்லாத ஒரு விஷயத்தை பற்றியும் சந்தேகம் கொள்வது போன்றவை ஏற்படலாம். சனி எட்டாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு தலைவலி அல்லது வேறு உடல்நலப் பிரச்சனைகள் வரலாம். என்ன நடக்கிறது என்ற குழப்பம் இருக்கும். சிறிய விஷயங்களுக்காக சண்டை போடுவதை தவிர்க்கவும். உங்கள் வாழ்க்கை துணையின் எடை அதிகரிக்கலாம் அல்லது உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். தவறுதலாக புரிந்து கொள்வது, ஒருவருக்கொருவர் பேசாமல் இருப்பது போன்ற பிரச்சனைகள் வரலாம். நான் உங்களுக்கான பரிகாரங்களை கடைசியில் சொல்கிறேன். நண்பர்களே, அடுத்த மிக முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டம், தொழில், வேலை மற்றும் வியாபாரம் பற்றி பார்ப்போம். ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டஸ்தானம், பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். அதிர்ஷ்டத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் இங்கு நான்காவது வீட்டில் இருக்கிறார். மேலும் அவர் பத்தாவது வீட்டையும் பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தின் தொடர்பு பத்தாவது வீட்டின் லாபஸ்தானத்துடன் வலுவாகிறது. அதிர்ஷ்டத்தின் அதிபதி செவ்வாய் நான்காவது வீட்டில் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பது மிக மிக நல்லது. ரூச்சக ராஜயோகம் என்ற பஞ்ச மகாபுருஷ யோகத்துடன் அவர் அமர்ந்திருக்கிறார். அதாவது அதிர்ஷ்டத்தின் முழு சுகமும் உங்களுக்கு உள்ளது. உங்கள் அதிர்ஷ்டம் இரண்டு அடி தூரத்தில் உள்ளது. அதனால நீங்கள் ஏன் யோசிக்க வேண்டும்? நீங்கள் எதை செய்ய விரும்பினாலும் செய்யுங்கள். நீங்கள் பெரிய வேலைகளை செய்ய விரும்பினால் செய்யுங்கள். குறிப்பாக சொத்து, நிலம் அல்ல கட்டுமானம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் எந்த முதலீடு செய்ய நினைத்தாலும் அல்லது பெரிய ஒப்பந்தம் செய்ய நினைத்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும்.
குருவும் நான்காவது வீட்டை பார்க்கிறார். புதன் இருக்கிறார். சூரியனும் வந்து விடுவார். செவ்வாய் தனது சொந்த வீட்டில் இருக்கிறார். நான்காவது வீடு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக உள்ளது. உங்கள் அதிர்ஷ்டம் மிக நன்றாக உள்ளது. இப்போது தொழில் பற்றி பேசுவோம். பத்தாவது வீட்டின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். ஆனால் அவரும் தனது சொந்த வீட்டில் தான் இருக்கிறார். அவர் நவம்பர் இருபத்தாறாம் தேதி நான்காவது வீட்டிற்கு வருவார். அதிர்ஷ்டத்தின் அதிபதியும் நல்ல நிலையில் இருக்கிறார். தொழில் அதிபதியும் நல்ல நிலையில் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் தொழிலில் முடிவுகளை எடுப்பீர்கள். அதிகமாக யோசிக்காமல் குழப்பமடையாமல் பெரிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் எதிர்காலத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து செயல்படுவீர்கள். இதன் பொருள், இந்த மாதம் உங்கள் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லது யாரோ ஒருவர் உங்களை புகழ்வார்கள், அல்லது நீங்களே முன்னால் செல்வீர்கள். புதிய வழிகள் திறக்கும். உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு பேரும் புகழும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். சுக்கிரன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். செவ்வாயும் இங்கு பார்க்கிறார். புதனும் இங்கு பார்க்கிறார். உங்களுக்கு சனி அஷ்டம சனி நடக்கிறது. அதனால் நீங்கள் பொறுப்புகளை ஏற்க வேண்டும். சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் அல்லது ஏழரை சனியாக இருந்தாலும் நான் அதை மிகவும் நல்லதாகவே கருதுகிறேன். அது ஒருபோதும் மோசமானதாக இருக்காது. ஏனெனில் சனி பகவான் கர்ம பலன்களை கொடுப்பவர். நாம் செய்த கர்மங்களின் பலனை அவர் கொடுக்கிறார். கர்ம பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் ஏன் பயப்பட வேண்டும்? உங்களுக்கு, எனக்கு, எல்லோருக்கும் அது கிடைக்க வேண்டும். எனவே கவலைப்படுவதாலோ அழுவதாலோ மன அழுத்தத்தினால் எதுவும் மாறப்போவதில்லை. சனி பொறுப்புகளை கொடுப்பார். வேலை விஷயங்களில் நீங்கள் ஓட வேண்டியிருக்கும், கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் அதன் பிறகு உங்கள் பாதைகள் திறக்கும் என்பது உறுதி. உங்கள் தொழில் எனக்கு மிகவும் நன்றாக தெரிகிறது. உங்கள் ஜாதகத்தில் சனி பலம் குறைந்தவராக இருந்தால் மட்டுமே சில பிரச்சனைகள் இருக்கும். அது ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். வியாபாரத்தை பற்றி பேசினால் நீங்கள் நிறைய யோசிப்பீர்கள். வியாபாரத்தை பற்றி நீங்கள் மிகவும் புத்திசாலியாக இருப்பீர்கள். வியாபாரத்தில் சிறிய ஏற்ற இறக்கங்கள் தெரிகின்றன. ராகு ஏழாவது வீட்டில் இருக்கிறார், சனி எட்டாவது வீட்டில் இருக்கிறார். ஆனால் சிறிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், சோர்வு இருக்கும். வியாபாரத்தில் சில பயணங்கள் இருக்கலாம். எனக்கு வியாபாரம் சராசரியாக தெரிகிறது. மிகச் சிறப்பாகவும் இல்லை, மோசமாகவும் இல்லை. நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் தினமும் பறவைகளுக்கு தானியம் போடுங்கள். இதனுடன் நீங்கள் சனியின் பிரார்த்தனை மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமா கிரஜம் சாயா மார்தண்ட சம்பூதம் தம் நமாமி சனைசரம் என்று சொல்லுங்கள். தினமும் ஹனுமான் நாற்பது பாடல்களை படியுங்கள். உதய சூரியனுக்கு தாமிரக் குவளையிலிருந்து தண்ணீர் அர்ச்சனை செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். மேலும் ஹரஹர மகாதேவ் என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.